வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது நாமக்கல் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ மூன்றாவது புத்தக திருவிழா நாமக்கல்ல நடைபெற இடம் பரமத்தி சாலையில் உள்ள கொங்கு வேளாளர் திருமண மண்டபம். ஏன்னா இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. ஏற்கனவே வந்துட்டு நாமக்கல் புத்தக திருவிழா வருட வருடம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அங்கே தான் நடக்கும். ஸோ அதான் நானும் வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட் அதுக்கு பிறகு இடம் மாற்றிட்டாங்க, பரமத்தி சாலையில் உள்ள கொங்கு வேளாளர் மண்டபம். இதுவும் பார்த்தோன்னா இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு bookfair போகும்போது நாமக்கல் பஸ் ஸ்டாண்டாக இருந்தது. இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் ஆயிருச்சு. ஸோ நாமக்கல் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பரமத்தி போகிற பஸ் இதில் ஏதாவது இறங்கிங்கன்னா, டவுன் பஸ்ஸில் இறங்கிங்கன்னா ஏடிசி ஸ்டாப் அங்கே வந்தீங்கன்னா வந்துடலாம். ஸோ ஒரு திருமண மண்டபத்துக்கு சைடில் தான் இருக்குது. ஸோ இந்த நேராக போகிற பாதை வந்து திருமண மண்டபம், அதுக்கு சைட்லேயே தான் நம்ம bookfair க்கு போகிற பாதை இருக்குது. நடைபெற நாட்கள் பார்த்தோன்னா பிப்ரவரி ஒன்றுலேருந்து பிப்ரவரி பத்து வரையும் ஒரு அறுபத்தி நாலு ஸ்டால்கிட்ட போட்டிருக்காங்க. நான் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் போனப்போ பார்த்ததோட கொஞ்சம் பிரம்மாண்டம் கம்மி தான் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஓரளவு பதிப்பாளர்களும் செல்லர்ஸ் அதிகமாக வந்திருக்காங்க. அந்த செல்லர்ஸ்ட்டு நீங்கள் தேவைப்படுற புத்தகங்களை வாங்கிக்கலாம். முகப்பில் இங்கே சுய உதவி குழுக்களோட ஸ்டால் வந்து தனியாக போட்டான். ஏன்னா உள்ளுக்குள்ளே கலக்காமல் அந்த சுய உதவி குழுக்கள் தனியாக இங்கே ஃப்ரண்ட்டில் வச்சுட்டாங்க. உள்ளே கொஞ்சம் மடக்கி மடக்கி போகிற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய ஹால். ஃபஸ்ட்டு ஒன் தாளையன் பதிப்பகம். இங்கே சில்ட்ரன்ஸ் book இருந்துச்சு. ஸோ என்னென்னா இப்போ Tamil நாட்டில் ஓவராலாக ஒரு நான்கு மாவட்டங்கள் ஒரே நேரத்தில் தொடங்கியிருக்கு. திருநெல்வேலி, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அது போக நாமக்கல், ஐந்து ஊரில் தொடங்கியிருக்கு. அதனால் நிறையா பப்ளிஷர்ஸ் வந்து எல்லா ஊருக்கும் வர முடியலை. அது ஒரு பெரிய ட்ராபேக். அல்லது நிறையா ஸ்டாக்கை கொண்டு வர முடியல. ஸ்டால் போட்டுடுறாங்க யார்கிட்டயாவது செல், அதாவது இந்த மாதிரி டீலர்கிட்ட கூட ஸ்டால் போட்டுறாங்க. பட் நிறையா புக்ஸ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வர முடியலை. இரண்டாவது ஸ்ரீ செண்பகா பதிப்பகம். இப்போ ஸ்ரீ செண்பகா பதிப்பகம் வந்து இப்போ கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு நிறையா புது புத்தகங்கள் கொண்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, ராஜகிருஷ்ணனோட வேருக்கு நீர், தஞ்சை பிரகாஷோட படைப்புகள் இருக்குது, இன்னும் நிறையா கிடைக்குது. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சங்க இலக்கிய நூல்கள் அது மொத்த தொகுப்பு வாங்கலாம். இதுதான் அந்த பாக்ஸ். ஆறாயிரம் ரூபாய்க்கிட்ட. பத்து பாட்டு எட்டு தொகை மட்டும் போதுன்னா அது ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும் இந்த பாக்ஸ். அடுத்ததாக மூ ஐந்தாவது நக்கீரன் ஸ்டால். இங்கே நமக்கு கலைஞருடைய குரலோவியம், அப்புறம் வந்துட்டு நெஞ்சுக்கு நீதி, இதெல்லாம் புது வரவாக வந்திருக்கு. வழக்கமான புத்தகங்கள்லேருந்து இது புது வரவாக இருக்குது. பெரம்பலூர் bookfair இல் நான் அந்த நெஞ்சுக்கு நீதி இதே காமிச்சிருக்கேன். இங்கே டக்குன்னு மேலாப்பில் பார்க்க முடியல. ஏன்னா சின்ன குத்தூசி அப்படிங்கிற ஒரு புத்தகங்கள் வரிசையாக ஒரு ஏழு கிட்ட இருந்துச்சு. ஸோ அவரை பற்றி இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் கேள்விப்படல, புதுசாக பார்த்தேன் சின்ன குத்தூசி அப்படின்னு. விஜய் ஜெயித்த கதை, அதுக்குள்ளே விஜய்க்கு வெளியிட்டாங்க புத்தகங்கள். ஸோ சினிமா நடிகர்லேருந்து அரசியல்வாதியாக மாற்றம் பெற்றோடனே ஒரு புத்தகம் வந்துருச்சு. மணிவாசகர் பதிப்பகம் ஒரு பழமையான பதிப்பகம்.
இங்கே பக்தி நூல்கள் இருக்குது, இலக்கண நூல்கள் இருக்குது, பொன்னியின் செல்வன், ஐம்பெருங்காப்பியங்கள், இது போக சில மற்ற பப்ளிஷர்லேருந்து வாங்கியும் கொஞ்சம் அதை சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Namakkal வாசிகள் அவசியம் போங்க. குடும்பத்தோட நல்லா குழந்தைகளை கூட்டிகிட்டு போனீங்கன்னா, நல்லா கூட்டம் கூட்டமாக போனீங்கன்னா தான் அடுத்தடுத்த வருடங்களில் இன்னும் பிரம்மாண்டமாக உங்கள் புத்தகத்தூரில் நடக்கும். அடுத்ததாக ஹிந்து Tamil திசை. இங்கே நமக்கு வந்துட்டு அண்ணாவோட மாபெரும் Tamil கனவு, என்றும் தமிழர் தலைவர் பெரியாரை பற்றி, அதே மாதிரி தெற்கிலிருந்து ஒரு சூரியன் கலைஞரை பற்றி அப்படின்னு கலந்து கட்டி புத்தகங்கள் இருக்கும். அம்பேத்கரை குறித்த புத்தகம், இயர் book. ஹிந்து Tamil திசை அடுத்த ஐந்து வருடத்தில் கண்டிப்பாக இன்னும் பெரிய பப்ளிஷராக மாறி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது உள்ளுக்குள்ளே ஒரு பா ஷேப்பில் வந்து திருப்பி மடக்கி ஜிக் ஜாக்காக போகணும். நியூ செஞ்சுரி book ஹவுஸ் எட்டாவது ஸ்டால், எட்டு மற்றும் ஒன்பது. ஒரு ஃபேன், ராஜா the fan, இது மாதிரி ஒரு ரெண்டு ஓடுது. நியூ செஞ்சுரி book ஹவுஸை பொறுத்தவரை நமக்கு இறை என்பவருடைய புத்தகங்கள் மொத்தமாக கிடைக்குது. அதே மாதிரி முற்கால இந்தியா, பண்டைய இந்தியா, வால்காவிலிருந்து கங்கை வரை, ராகுல்ஜியோட சரித்திரம், அதே மாதிரி ரஷ்ய இலக்கியங்களோட மொழிபெயர்ப்புகள், இதெல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான படைப்புகளாக இருக்குது. நியூ செஞ்சுரி book ஹவுஸாக இருக்கட்டும், பாரதிய புத்தகாலயமாக இருக்கட்டும், ரெண்டும் எல்லா ஊர்லேயுமே ஸ்டால் போட்டுருவாங்க. அங்கே இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே சிறப்பான புத்தகங்கள். ஸோ அவசியம் அனைவரும் வாசித்து பார்க்க வேண்டிய நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எல்கேஎம் பப்ளிகேஷன்ஸ் பத்தாம் நம்பர் ஸ்டால். கல்கியோட படைப்புகள் மிகவும் குறைந்த விலையில் இங்கே வாங்கலாம். நான் பார்த்த சாரதி அவருடைய படைப்புகளும் இருக்குது. சிவகாமியின் சபதம் முந்நூற்றி அறுபது. ஆக்சுவலாக நான் இங்கே மிஸ் பண்ணிட்டேன். நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காரு வாங்கி கொடுங்கன்னு. நான் இங்கே வாங்க மாட்டேன், பெரம்பலூரில் எல்கேஎம் ஸ்டால் போடல. ஸோ அங்கே ஒரு நானூற்றம்பது ரூபா விலையில் உள்ள காப்பீஸ் தான் கிடச்சிச்சு. அதனால் நான் என்ன அவருக்கு வாங்கி அனுப்பலை. எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மியாக வாங்கி கொடுக்க முடியுதோ அப்படி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக. ஸோ உங்களுக்கும் ஏதாவது புத்தகங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நோட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து எந்த bookfair பண்ணாலும் வாங்கி அனுப்புகிறேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும், ஸ்பான்சர் பண்ணணும், புத்தகங்கள் அனுப்பணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். மெயில் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. வள்ளி பதிப்பகம் பன்னிரெண்டாம் நம்பர் ஸ்டால். இன்னும் முழுசாக அடுக்கி கூட வைக்கல. வெளியே வள்ளி பதிப்பகம்லாம் பார்த்தோன்னா திருப்பூரில் நிறையா கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அவங்க ஒரு முக்கியமான செல்லர். நான் கூட அடையாளம் பதிப்பகத்துலேருந்து கூகை அவங்கள்ட்ட தான் வாங்கினேன் திருப்பூரில். பட் இங்கே மேபி திருப்பூர் முடிச்சுட்டு அடுத்து திங்கட்கிழமையிலேருந்து இங்கே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் Namakkal உக்கு. ஏன்னா இப்போ ஒரே நேரத்தில் நடக்கிறாங்க. ஏன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் திருவாரூர் அன்னைக்கு தான் முடிஞ்சிச்சு. அதே நேரம் அந்த வெள்ளிக்கிழமை தான் திருநெல்வேலி, காஞ்சிபுரம், பெரம்பலூர், மயிலாடுதுறை எல்லாமே தொடங்கியிருந்துச்சு. Namakkal சனிக்கிழமை தொடங்குச்சு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை கரண்ட் டேட்டில் பார்த்தோன்னா ஏழு bookfair Tamil Nadu முழுவதும் ஆக்டிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த ஸ்டால்லாம் வந்து ஜஸ்ட்டு செல்லர்ஸ் தான், எல்லா ஃபேமஸான புத்தகங்களும் இங்கே இருக்கும். அடுத்து பதினாறு அருண் பதிப்பகம். இங்கே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா பெண் எழுத்தாளர்கள், முழுக்க முழுக்க பெண் எழுத்தாளருடைய புத்தகங்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். பல்வேறு தரப்பட்ட எழுத்தாளர்கள், பாதி பேர் பேர் கூட எனக்கு தெரியாது, அந்தளவுக்கு எக்கச்சக்கமான பெண் எழுத்தாளர்களோட படைப்பை அருண் பதிப்பகம் கொண்டு வராங்க. இதில் முக்கியமாக குறிப்பிடத்தகுந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா இன்பாலோசியஸ், அவங்களுடைய புத்தகம் இங்கே தான் கிடைக்கிது. இன்பாலோசியஸோட புத்தகம் நமக்கு புஸ்தகா டிஜிட்டல்லையும் கிடைக்கும். அவங்க இங்கே ஸ்டால் போடல Namakkal ல. அதே மாதிரி குழந்தைகள் புத்தகம் நிறையா வெளியிட்டிருக்காங்க. என்ன இது இப்போ தான் புதுசாக பார்த்தேன். அருண் அருணோதயம், அருணோதயம்னு நிறையா பெண் எழுத்தாளருடைய புத்தகங்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக காலச்சுவடு. காலச்சுவடு நம்ம சொல்லவே தேவையில்லை, நிறையா சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டால். காலச்சுவடு பதிப்பகத்தில் நீங்கள் எந்த புத்தகம் வேணாலும் வாங்கலாம், அவ்வளோ ஒரு அற்புதமான பதிப்பகம். அப்புறம் காதுகள், அந்த புத்தகத்தை பற்றி நம்ம சேனல்லே ஒரு வீடியோ இருக்குது, ஒரு சூப்பரான புத்தகம், எம் வி வெங்கட்ராமன் அவர்கள் எழுதியது. அடுத்தது யுரேகா புக்ஸ் பதினெட்டாம் நம்பர் ஸ்டால். இங்கே குழந்தைகளுக்கான கல்வி சார்ந்த அடிப்படையிலான புத்தகங்கள் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி கரெக்டாக சில்ட்ரன்ஸ் உள்ள நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பத்தொம்போது விகடன் பிரசுரம், பொன்னியின் செல்வன், வேல்பாரி, நீரதிகாரம், இறையுதிர்காடு, தில்லானா மோகனாம்பாள், இதெல்லாம் அவங்களுடைய எவர் கிரீன் ஹிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ புதிதாக இந்த மாஞ்சோலை, என்றென்றும் தலைவர் அம்பேத்கர், இதெல்லாம் புது வரவுகள். அதே மாதிரி வன்றா வந்தார்கள் வென்றார்கள், ஒரு பயங்கரமான ஹிட் அடித்த புத்தகம் விகடன் பப்ளிஷர்ஸை பொறுத்தவரையும். அதே மாதிரி சிவகாமியின் சபதம், அந்த மணியம் செல்வம் அவர்கள் வரைந்த பெயிண்டிங்கோட இங்கே தான் இருக்குது விகடன் பப்ளிகேஷனில். மற்ற பே பப்ளிஷர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் இருக்காது. அது ஒரு ஓல்டு ஸ்டாக் அப்படின்னாலும் ரொம்ப அழகாக நல்லாவே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காப்பி தான் அது. வாய்ப்பு கிடைச்சா வாங்கிக்கிங்க, தொள்ளாயிரம் ரூபாய்கிட்ட விலையேறும், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் தருவாங்க. அடுத்தது இருபது மதுமிதா, இவங்களும் செல்லர் தான். எல்லா ஃபேமஸான புத்தகங்கள், பிற பதிப்பகத்தோட புத்தகங்கள் எல்லாமே கலந்து கட்டி இருந்துச்சு. மரியா மார்க்கெட்டிங், அதுக்கு அடுத்த உள்ள ஸ்டால். இந்த வருஷம் எல்லாமே இந்த அமராவதி. அமராவதியில் பார்த்தோன்னா ராஜேஷ்குமாரோடைய நாவல்கள் மொத்தமும் கிடைக்கும்.
அப்படின்னு அழகாக முன்னாடி வச்சிட்டாங்க. இது போக இன்னும் நிறையா பப்ளிஷர்ஸ் இருக்குது. இங்கே தமிழருவி மணியனுடைய புத்தகங்களும் இருக்குது. செல்லர்ஸ் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்த பக்கம் சுற்றி வந்தீங்கன்னா சிவகுருன்னு ஒரு பதிப்பகம் இருக்குது. அங்கேயும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ செல்லர் ஸ்டாலில் தான் நம்ம தேவைப்படுற புத்தகங்களை நிறையா வாங்கிக்க முடியும், ஏன்னா பப்ளிஷர்ஸ் வராத பட்சத்தில். அடுத்து ரிதம் book டிஸ்ட்ரிபியூட்டர், இவங்கள்ட்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட இப்போ டிஸ்கவரி book பேலஸோட புத்தகங்கள் இவங்கள்ட்ட இருக்குது. அதில் அந்த நாகமுத்துக்குமார், ஓநாய்குல சின்னம், இவங்க வைரமுத்துவோட படைப்புகள், இதெல்லாம் டிஸ்கவரி book பேலஸ் அவங்களுடையது. அது இருக்குது. அகனி பதிப்பகத்தோடது இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு இடமா வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ரிதம் book டிஸ்ட்ரிபியூட்டர், சிவகுரு பதிப்பகம், வள்ளி, இதெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிடலாம். அடுத்து அரவாணர் Tamil கோட்டம், இங்கே அவருடைய அவர் அவருடைய மனைவி மற்றும் மருமகள் இவங்க எழுதின புத்தகங்கள், Tamil இலக்கணங்கள் சார்ந்த புத்தகங்கள் தான். ஸோ அதை மட்டும் ஸ்பெஷலாக சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவர் எழுதிய புத்தகங்கள். அப்படியே முடிச்சு திரும்பினா ஒரு ஃபோட்டோ பாயிண்ட் மாதிரி ஒரு நல்ல இடம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், I love Namakkal book fair twenty twenty five. அதில் நின்று நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம். ப்ளஸ் செல்ஃபி பாயிண்ட், சுற்றி சுற்றி நம்மள ஒரு கேமரா ஃபோட்டோ எடுக்கும்ல, அந்த மாதிரி செல்ஃபின்னு சொல்கிறதா, அதுக்கு என்ன நேம்னு எனக்கு கரெக்டாக தெரில. அதில் நடுவில் நிற்போம், நம்மளை சுற்றி ஃபோட்டோ எடுக்கும், அது ஒன்று வந்துச்சு. ஸோ அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு திருமண மண்டபத்தோட மேடை தான் அது. ஸோ அதை நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்க. இடம் பரமத்தி சாலையில் உள்ள கொங்கு வேளாளர் மண்டபம். நாமக்கல் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி பரமத்தி போகிற பஸ் இறங்கினா ஏடிசி ஸ்டாப். ஸோ சிவகுரு பதிப்பகம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நர்மதா பதிப்பகத்தோட புத்தகங்கள் இருக்குது, விஷ்ணுபுரம் பதிப்பகத்தோட புத்தகங்கள் இருக்குது, வானதி பதிப்பகத்தோட சாண்டிலியன் புத்தகங்கள் இருக்குது. ஸோ ஒரு குட்டி ஸ்டால் எடுத்திருந்தாலும் நிறையா தேவையான புத்தகங்கள் இருக்குது. சுளுந்தி, இது ஓல்டு காப்பி. ஏன்னா இப்போ நியூ காப்பி வேறு உயிர் பதிப்பகத்தில் வந்துருச்சு. பட் இந்த மாதிரி ஓல்டு காப்பிலையாவது எங்கேயாவது சேரமான் காதலி கிடைக்குமான்னு பார்த்துக்கிருக்கேன், கிடைக்கல. ஏன்னா நம்ம சேனலில் ஒரு ரெண்டு பேர் சேரமான் காதலி கேட்டிருக்காங்க. பட் அது வந்துட்டு கண்டுபிடிச்சி இன்னும் வாங்கி கொடுக்க முடியலை. இந்த ஸ்டாலில் பார்த்தோன்னா ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் இருந்துச்சு. நிறைய பேர் இந்த ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது நமக்கு அந்த செல்லர்ஸில் போனீங்கனாலே நிறையா இருக்கும், எல்லா ஊர் புக் ஃபேர்லையும் அவசியம் இருக்கும். இது பாருங்கள், சாலிவாகனன் பதிப்பகம். சாலிவாகனன், அப்புறம் மயில் வாகனம்னு ஒன்று இருக்கும், ஏகம், இது மூணு ஒரே மாதிரியான பப்ளிஷர்ஸ் தான். மூன்றுலையுமே இந்த சட்டம் சார்ந்த நூல்கள், சிறுவர்களுக்கு பரிசளிக்க அந்த இருபது ரூபாய் பத்து ரூபாய் புத்தகங்கள் இது எல்லாமே இருக்கும். அடுத்ததாக முப்பத்தி ரெண்டு ஈசா ஃபவுண்டேஷன், சத்குரு அவருடைய புத்தகங்கள் இங்கே முழுவதும் இருக்குது.
வீடியோ பார்த்துட்டு இருந்த நேரம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tamil நாடு முழுவதும் புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்தும் நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக புது புனல் பதிப்பகம். இங்கே இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் போடுறேன் அப்படின்னு இருக்காங்க. இங்கே ஒரு ஸ்பெஷல் என்ன சொன்னால், ரஷ்ய இலக்கியம் இல்லாமல் நிறையா ஐரோப்பிய மற்றும் ஆங்கில இலக்கியங்களோட மொழிபெயர்ப்பு இருக்கும். மார்க் டுவைன், ஓ ஹென்றி அப்படின்னு ஐரோப்பிய மற்றும் அமெரிக்கா அந்த ஆங்கில இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வழக்கமாக ரஷ்ய இலக்கியம் நமக்கு New Century Book House, Bharathi Puthakalayam இங்கெல்லாம் ரெகுலராகவே கிடைக்கும். அதை தாண்டியும் இங்கே கிடைக்கும். இங்கே பாருங்கள், புதுமை பித்தனோட படைப்புகள் நானூற்றி ஐம்பது ரூபா. அது மாதிரி கானாசு அவருடைய படைப்புகள், கூப்பாராவோட படைப்புகள் இதெல்லாமே இங்கே கிடைக்கிது. புதுப்புனலும் அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால், புத்தகங்கள் வாங்க வேண்டிய ஸ்டாலும் கூட. அடுத்து டயட் பதிப்பகம். இங்கே உணவு முறைகள் மற்றும் மருத்துவ குறிப்புகள் அடங்கிய நூல்கள் இருக்குது. அடுத்து பழனியப்பா பிரதர்ஸ். இங்கே நம்ம பார்த்தோன்னா இந்த திருமந்திரம் கேட்டிருந்தாங்க. திருமந்திரம் அந்த பெரிய book பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட விலை. இது தனித்தனி தொகுதிகளாகவும் இருக்கும். தொகுதி ஒன்று, தொகுதி ரெண்டு, தொகுதி மூணு, ஒவ்வொரு முந்நூறுரூவா நானூறுரூவா. ஏன்னா யாரோ ஒரு நண்பர் கேட்டிருந்தார் கமெண்டில், அதுக்காக விலை சொல்லிடுறேன். பழனியப்பா பிரதர்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் பல பதிப்பங்கள் அந்த திருமந்திரம், திருமூலம் இதெல்லாம் கிடைக்குது. நான் இங்கே ரேட்டு பார்த்தேன், அதனால் சொல்கிறேன். அடுத்ததாக கோகுல் சேஷாத்ரியோட அந்த ஃபேமஸான சீரீஸ் பைசாசம், உதயபானம் அதெல்லாம் இங்கே தான் இருக்கும். பழனியப்பா பிரதர்ஸ். இந்த திருமந்திரம் காப்பிலாம் அந்த ஒவ்வொரு தொகுதியும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூவா அந்த மாதிரி ரேட் இருக்கும். திருவருட்பா எல்லாமே அந்த மாதிரி தான். அடுத்து முப்பத்தி ஏழு சரண் புக்ஸ். இங்கே பார்த்தோன்னா நிறையா தலைவர்களை குறித்து நான் ஃபிக்ஷன் கேட்டகரியில் புத்தகங்கள் இருந்துச்சு. எப்படின்னா சரண் புக்ஸும் பார்த்தோன்னா புதுசாக நிறையா பிரிண்ட் கொண்டு வந்திருக்காங்க. எப்படி சத்யா பப்ளிகேஷன் நிறையா புத்தகங்கள் கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி சரணும் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாமே அந்த கிழக்கு பதிப்பும் அவங்களுடைய ஃபார்மெட்டில் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா கிழக்கு, வானவில், சிக்ஸ்த் சென்ஸ் அந்த ஃபார்மெட்டில் இப்போ சத்யா ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. இப்போ சரணும் அதே ஃபார்மெட்டில் வர்றாங்க. அடுத்து முப்பத்தி எட்டு சில்ட்ரன் புக் ஹவுஸ். இங்கே அழகாக பிரித்து வச்சுருந்தாங்க. சென்னையில் அதே மாதிரி ஸ்டால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில்ட்ரன் புக் ஸ்டால் அப்படின்னு ஸ்பெஷலாகவே பிரித்து வச்சுருப்பேன். அதே மாதிரி இங்கேயும் இங்கே பாருங்கள், ஜெரோனிமோ ஸ்டில்டன், அதே மாதிரி ஹாரி பாட்டர், அந்த ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன், டீனேஜ் எல்லாமே இங்கே அழகாக பிரிச்சிருக்கு. Diary of Wimpy Kid. Chennai book fair video பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், book ஸ்டால்ஸ் ஃபார் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கேயும் ஸ்டால் போட்டிருக்காங்க அழகாக. அடுத்து நாற்பது புக் வேர்ல்டு லைப்ரரி. இவங்களாம் இப்போ தான் அடுக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறையா பிற பதிப்பத்தோட புத்தகங்கள் தான் கலந்து கட்டி இருக்குது. நடுவில் பார்த்தோன்னா உங்களுக்கு மகாபாரதம் இருக்குது. அதில் பா நேராக பார்த்தீங்கன்னா மகாபாரதம், பகவத்கீதை அதெல்லாம் இருக்குது.
அடுத்ததாக வள்ளலார் book ஷாப் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி ரெண்டு. இங்கே ஒரே இடத்துல நிறையா பிற பதிப்பகங்கள், இங்கே வர முடியாத பதிப்பகங்களோட புத்தகங்கள் அத்தனையும் இருக்குது. அதே மாதிரி ராஜேஷ்குமாருடைய நாவல்களும் இருக்குது. ஏன்னா நமக்கு அறுபத்தி நாலு ஸ்டால் இருக்குன்னா அதில் ஒரு பத்துலேருந்து பதினான்கு தான் பப்ளிஷர், பாக்கி ஐம்பது ஸ்டால்ஸ் வந்துட்டு நிறையா வெளியிலேருந்து வாங்கி விற்கக்கூடிய செல்லர்ஸ் தான். அடுத்து நாற்பத்தி அஞ்சு டிகே பப்ளிஷர்ஸ், இவங்களும் செல்லர் தான். பப்ளிகேஷனும் இருக்குது. இங்கே இங்கே பாருங்கள், பொன்னியின் செல்வன் இந்த காப்பி ஒரு நானூற்றம்பது ரூபா சொன்னாங்க. இது இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன் தான், டிகேயோட தான். இது இல்லாமல் பிற பதிப்பதோட புத்தகங்கள். கடைசி வரிசைக்கு வந்தாச்சு. இப்போ வெளியில் தான், வெளிப்பக்கம் பார்த்தோம். ஸோ அப்போ தான் அடுக்கி வச்சுக்கிருக்காங்க. ட்ரீம் வேஸ் ஐம்பத்தி மூன்றாவது ஸ்டால். ஃப்ரண்ட்லேயே நருட்டோ, ஹாரி பாட்டர், அந்த சில்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய அனீம் சீரீஸ் அதெல்லாம் இங்கே நிறையா இருந்துச்சு. இங்கே நல்லா புத்தகங்கள் அடுக்கி வச்சிருந்தே ஒவ்வொன்றும் விதவிதமான தலைப்புகள், நல்லா அழகாக இருந்துச்சு அந்த புக்கு பார்க்கவே. இங்கிலீஷ் புத்தகங்கள் குறித்து எனக்கு ரொம்ப தெரியாது, பட் அந்த புத்தகங்கள் ஒரு ஈர்க்கக்கூடிய விதத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், காட்ஸ் அண்ட் மான்ஸ்டர்ஸ். இங்கே சிக்ஸ்த் சென்ஸோட புத்தகங்களும் இருக்குது. காமெடி என்னன்னா இதுக்கு எய்த்தாப்பில் சிக்ஸ்த் சென்ஸோட ஸ்டாலுமே இருக்குது. இங்கே பாருங்கள், எய்த்தாப்பில் சிக்ஸ்த் சென்ஸ் ஓனாவே ஸ்டால் போட்டிருக்காங்க. இவங்க அவங்க அவங்கள்ட்டேருந்து வாங்கியும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஹரிணி பதிப்பகம். நிறைய அந்த யோகாசனம் குறித்த நூல்கள், உடல் நலத்தை பேண வேண்டிய அதற்கான நூல்கள் இங்கே இருந்துச்சு எக்கச்சக்கமாக. உடல் நலம், மனநலம், யோகா, அது சம்பந்தமான நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த ஹரிணி ஸ்டால்லாம் நம்ம பிற ஊர் bookfair போகும்போது காட்ட முடியாது, நமக்கு நேரம் இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன புக்ஸ் ஃபேர் போகும்போது எல்லா ஸ்டாலையுமே ஓரளவு காட்ட முடியுது. அடுத்து ராமகிருஷ்ண மடம். வழக்கமாக ராமகிருஷ்ண மடம் பெரிய லெவலில் ரெண்டு ஸ்டால் எடுத்து விவேகானந்தர் படம் ஸ்டாச்சுவோடு வச்சுருப்பாங்க. பட் இப்போ பல இடங்கள் நடக்கிறவங்களாம் அந்த ஸ்டாச்சுலாம் கொண்டு வர முடியல போல். பெரம்பலூர்லேயும் ஸ்டால் போட்டிருக்காங்க. நாமக்கல்லேருந்து பெரம்பலூர் ஒரு ரெண்டரை மணி நேரம் வரும். ரெண்டரை மணி நேரம் டிஸ்டன்ஸ்லேயே இப்போ நமக்கு அடுத்தடுத்து புத்தக திருவிழாக்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து பெரம்பலூர் bookfair ஓட வீடியோ நம்ம சேனலில் வருது. ஸோ Tamil நாடு முழுவதும் அனைத்து ஓரளவு நம்மளால் போக முடிஞ்ச வரையும் பல்வேறு புத்தக திருவிழாக்கள் போய் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் வழியாகவும் அல்லது எக்கனாமிக்கலாக ஏதாவது சப்போர்ட் பண்ணுறதுனாலும், ஏன்னா சூப்பர் thanks பட்டன்லாம் இருக்குது. அடுத்தது லோட்டஸ் பார்த்தோம். இந்த பப்ளிகேஷன்ஸில் பார்த்தோன்னா சில்ட்ரன்ஸ் book தான் இங்கேயும். இது ஸ்பைடர். இங்கெல்லாம் வந்துட்டு நமக்கு சில்ட்ரன்ஸ் book தான் எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த activity based, colouring book, hand writing, origami அப்படின்னு கலந்துக்கிட்டு எல்லாமே இருக்கும்.
நாமக்கல்ல கொஞ்சம் கூட்டம் பத்தலைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மொத மொதல் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பார்த்தப்ப இருந்த ஒரு ஈடுபாடு கொஞ்சம் இல்லையோ அப்படின்னு நான் மிஸ் பண்ணுறேன். இது பாருங்கள், ஸ்பைடர் புக்ஸ் நாற்பத்தி ஏழு. வழக்கமாக ஆப்பிள் புக்ஸ், ஸ்பைடர் புக்ஸ் இவங்க ரெண்டு பேரும் ஸ்டால் போட்டிருக்காங்கன்னா நீங்கள் இவங்கள்ட்ட போய் இந்த சில்ட்ரன்ஸ் புக்லாம் வாங்கலாம். நல்ல விலை குறைவாகவும் நல்ல தரமாகவும் இருக்கும். அடுத்ததாக பணம் சார் உளவியல். இப்போ கொஞ்ச நாளைக்கு எந்த ஸ்டால் போனாலும் இந்த புத்தகம் இருக்கும். ஏன்னா அரவிந்த்சாமி பாப்புலர் பண்ணி விட்ருக்காரு. வாசிக்கிறோமோ இல்லையோ வாங்கி வச்சுருவோம். இப்போ இந்த அந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு book எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்பைடரில் ஸ்பைடர் எல்லா ஊர்லேயும் ஒரு ஸ்டால் போட்டுருவாங்க. ஸோ அவங்கள புத்தகம் நிச்சயமாக சில்ட்ரன்ஸுக்கு நீங்கள் ஒரு அஞ்சாம் வகுப்புக்குள்ளே உள்ள சில்ட்ரன்ஸுக்கு நல்லாவே வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக கவர்மெண்ட்டோட ஸ்டால்ஸ் இருக்குது. இதுதான் சென்டரில் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய இடம். ஸ்கூல் புக்ஸ் கிடைக்கிது. ஏன்னா எப்போதுமே நிறைய பேர் கமெண்டில் கேட்பீங்க ஸ்கூல் புக்ஸ் கிடைக்குதா கிடைக்குதான்னு. ஸ்கூல் புக்ஸ் கிடைக்குது, நோட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் கிடைக்குது. நாமக்கல்லில் மட்டும் இல்லை, பெரம்பலூர்லையும் அங்கேயும் நான் ஸ்டால்ஸ் காமிச்சிருக்கேன். அங்கேயும் ஸ்கூல் புக்ஸ் அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் எக்கச்சக்கமாக கிடைக்கிது. அடுத்ததாக குளோபல் book ஹவுஸ் ஐம்பத்தி நான்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் book வழக்கம் போல் கிடைக்கிது அப்படின்னாலும் சாகித்ய அகாடமியோட புத்தகங்கள் இங்கே தான் பார்த்தேன், வேறு ஸ்டாலில் பார்க்கல. ஏன்னா சாகித்ய அகாடமி இங்கே நேரடியாக ஸ்டால் போடலை. லாஸ்ட்டாக அவங்க திருப்பூர்லாம் ஸ்டால் போட்டிருந்தாங்க. மேபி இப்போ திருநெல்வேலியில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சாகித்ய அகாடமியோட சில புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது நமக்கு. அடுத்ததாக பாரதி புத்தகாலயம் ஐம்பத்தி ஆறு, ரொம்ப முக்கியமான ஒரு பதிப்பகம் அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுடைய book ஃபார் சில்ட்ரன் அந்த கேட்டகரிலாம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஆயிஷா இந்த புக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபா சின்ன புக்கு, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ அந்த குழந்தைகளுக்கு கல்வியை தூண்டும் விதமாக எக்கச்சக்கமான புத்தகங்கள் இங்கே இருக்குது. பெரியவங்களுக்கும் ரஷ்ய மொழிபெயர்ப்புகள், உலக வரலாறு அப்படின்னு கலந்து கட்டி நிறையா புத்தகங்கள் இருக்குது. ஸோ பாரதி புத்தகாலயம் நீங்கள் அவசியம் போய் பார்க்க வேண்டியது. பெரியவர் சிறியவர் இருவருக்குமான ஒரு பதிப்பகம். ஏன்னா நிறையா பப்ளிஷிங் ஹவுஸ் வந்து பெரியவங்களுக்கு புத்தகங்கள் இருக்கும். இப்போ காலச்சுவடு எடுத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு இருக்கும் எக்கச்சக்கமாக. பட் சிறியவர்களுக்கும் இணைந்தே இருக்கிறது தான் பாரதி புத்தகாலயத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு மூன்று கடைகள் தான் இருக்குது. அடுத்தது ஐம்பத்தி எட்டு பெல்கோ. இங்கே போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் தான் வாசல்லே அழகாக ஒட்டிட்டாங்க. எந்தெந்த போட்டித் தேர்வுகளுக்கு இருக்குது, எந்தெந்த பப்ளிஷிங் ஹவுஸ், எந்தெந்த ரைட்டர்ஸோட புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக ஒட்டிட்டாங்க.
ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இங்கேயும் book வாங்கலாம், ஸ்கூல் புக்ஸும் வாங்கலாம். ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வேறு மாற்றிருக்காங்க. ஸோ அதற்கான போட்டித் தேர்வுகளும் நல்ல ஈடுபாடாக நீங்கள் தயாரிச்சுக்கலாம். அடுத்தது அறுபதாம் நம்பர் உணவு உலகம் பப்ளிகேஷன்ஸ். பப்ளிகேஷன் சொன்னாலும் இங்கேயும் நிறையா செல்லரோட புத்தகங்கள் தான். ஸோ அது மற்ற ஊர்கள் போனால், பெரிய ஊர்கள் இல்லாமல் சின்ன லெவலில் நடக்கிற ஊர்களுக்கு போனால் நிறையா இந்த மாதிரி தான் கிடைக்கும். அடுத்து கங்காராணி. இங்கே இந்த குழந்தை கதைகள் இருந்துச்சு. இந்த ஈசாப் கதைகள்லாம் நமக்கு பாரதி புத்தகத்திலேயே கூட கிடைக்கிது. அடுத்து ஹேண்ட் ரைட்டிங். ஹேண்ட் ரைட்டிங் நமக்கு ஸ்பைடர்லேயும் கிடைக்கும். நீங்கள் ரெண்டு மூணு பப்ளிகேஷன் ஜஸ்ட் ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்து எங்கே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ நாமக்கல் புத்தக திருவிழாவுக்கு அவசியம் போங்க. பிப்ரவரி ஒன்றுலேருந்து பிப்ரவரி பத்து வரை நடக்குது நடக்குது. So last stall Sixth Sense Publications. எழுத்தாளர் முகில், அப்புறம் குகன், அப்புறம் கோபிநாத், இவங்களுடைய புத்தகங்கள்லாம் இங்கே அதிகம் சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான புத்தகங்கள். பொன்னியின் செல்வன் பாருங்கள், ஒரு விலை குறைவான காப்பி. இது வந்து கொஞ்சம் விலை குறைவானது. பக்கத்தில் அந்த பக்கம் உள்ளது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, காஸ்ட்லியஸ்ட் பொன்னியின் செல்வன் அது. ஸோ அவசியம் இந்த புத்தக திருவிழா போய் பாருங்கள். இடம் மாற்றப்பட்டிருக்கு, அதை ஞாபகத்தில் வச்சுங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் கிடையாது. பரமத்தி சாலையில் உள்ள கொங்கு வேளாளர் மண்டபம் இங்கே தான் நடைபெறுது. குடும்பத்தோடையும் குழந்தைகளையும் இந்த புத்தக திருவிழாவுக்கு போங்க, நிறையா புத்தகங்களை வாங்குங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.